இவ்வளவு கூட்டம் வரும் என்பதை மாநில அரசு முன்கூட்டியே கண்காணிக்காததே இதற்கு காரணம் என்று எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயிலானி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். ஜெயிலானி, நம்ம பார்க்கிறோம், ஒரு சைடு மாநில அரசு இதற்கு முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யல அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்கியிருக்கிறாங்க. இந்த நிலையில 50க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கக்கூடிய ஒரு சூழல்ல பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. தற்போதைய அங்க என்ன மாதிரியான ஒரு சூழல் காணப்படுகிறது?
RCB அணி வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக அம்மாநிலத்தின் சார்பிலும் அம்மாநிலத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா கிரிக்கெட் வாரியம் சார்பிலும் RCB அணிக்கான அந்த வெற்றி கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு திட்டமிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த கொண்டாட்டத்திற்கு பேரணி கோரி RCB அணி அனுமதி கோரியிருந்த நிலையிலும் கூட அந்த பேரணிக்கான அனுமதியை அந்த மாநில அரசு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட அங்கு ஏற்கனவே தொடர்ச்சியாக திறந்த வெளியிலேயே அவர்களுக்கு வரவேற்பளித்தது உள்ளிட்ட பல காரணங்களின் காரணமாக தொடர்ச்சியாக அந்த சின்னசாமி மைதானத்திற்கு முன்பாக பலர் குவிய தொடங்கினார்கள். இதனால் அந்த பகுதியில் ரசிகர்கள் லட்சக்கணக்கானோர் குவிந்திருந்தனர். குறிப்பாக சின்னசாமி மைதானத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக அங்கு ரசிகர்கள் அமரக்கூடிய கெப்பாசிட்டி என்பது வெறும் 33,000-இலிருந்து 35,000 நபர்கள் மட்டுமே இருக்கைகள் என்பது இருக்கிறது. இந்த நிலையில் திறந்தவெளி மைதானத்தின் RCB வீரர்கள் ரசிகர்களை பார்வையிடுவார்கள் என்ற வெளியான செய்தி மற்றும் அவர்களுக்கான இந்த ரசிகர்கள் கொண்டாட்ட நிகழ்ச்சி என்பது நடத்த திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் தொடர்ந்து வெளியே வர காரணமானதால் அங்கு ரசிகர்கள் அதிகமாக கூடியிருந்தனர். குறிப்பாக RCB அணியை பொறுத்தவரை IPL தொடர் ஆரம்பித்த காலத்தில் இருந்து வெற்றி பெறாமல் இருந்த நிலையில் 18 ஆண்டுகளுக்கு பிறகாக வெற்றி பெற்றிருந்ததால் ரசிகர்கள் மத்தியில் ஆர்வமும் அதிகமாக இருந்தது. இந்த RCBக்கான இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ண ஓட்டமும் அதிகமாக இருந்தது. இதன் காரணமாக ஒரே நாளில் குறிப்பாக நேற்று இரவு இந்த போட்டி இறுதிப் போட்டி என்பது நடைபெற்று முடிந்தது. அகமதாபாத்தில் நடைபெற்று முடிந்த இந்த போட்டி இன்று காலையில் அவர்கள் பெங்களூருக்கு திரும்பி இருக்கிறார்கள் வீரர்கள். இந்த நிலையில் இன்று மாலையிலேயே, அதாவது போட்டி நடைபெற்று முடிந்து 24 மணி நேரம் முடிவதற்கு முன்பாகவே அவர்களுக்கான இந்த வெற்றி கொண்டாட்டம் நிகழ்ச்சியை மாநில அரசு திட்டமிட்டிருக்கிறார்கள். இது முறையான திட்டமிடல் இல்லாமல் விளம்பரத்திற்காக அவசர கோணத்தில் செய்யப்பட்டதன் காரணமாகவே இது போன்ற விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்பதாக அம்மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டினை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த விபத்தில் தற்போது வரை 11 நபர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் 33 நபர்கள் காயமடைந்திருப்பதாகவும் அரசு தரப்பில், மாநில அரசு தரப்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் 50க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதில் பலர் சீரியஸான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக தற்போது உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குவதாக அம்மாநிலத்தின் முதல்வர் சித்தராமையா அறிவுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக அம்மாநிலத்தில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்டு காயமடைந்த மக்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு நேராகவே சென்று பார்வையிட்டு அவர்களிடம் நலம் விசாரித்திருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது இந்த சின்னசாமி மைதானம் முழுவதுமாகவே ரசிகர்கள் கூட்டம் என்பது அலைமோதி காணப்படுகிறது. அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து மெட்ரோ ரயில் நிலையங்களும் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 5 மெட்ரோ ரயில் நிலையங்கள் என்பது மூடப்பட்டிருக்கிறது. சென்ட்ரல் காலேஜ் அந்த மெட்ரோ ரயில் நிலையங்களும், அதே போன்று கப்பன் பார்க் என்று சொல்லக்கூடிய அந்த மெட்ரோ ரயில் நிலையங்கள், எம்ஜி ரோடில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் நிலையங்கள் என அனைத்து மெட்ரோ ரயில் நிலையங்களும் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்னவென்றால் மெட்ரோ ரயில் நிலையங்களில் அதிகப்படியான மக்கள் திரண்டிருப்பதாகவும், எனவே இதன் காரணமாக அங்கு வேற ஏதேனும் அசம்பாவிதங்கள் நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக சின்னசாமி மைதானத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிற்காக ரசிகர்கள் நடந்து சென்று அங்கிருந்து வேற ஏதேனும் போக்குவரத்து வாயிலாக தாங்கள் செல்லக்கூடிய இலக்குகளை அடைய வேண்டும் என்பதாக தொடர்ச்சியாக ஒலிபெருக்கிகள் வாயிலாக தொடர்ந்து ரசிகர்களுக்கு அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டு வருகிறது. ஒரு புறத்தில் இது போன்ற சோகம் என்பது சின்னசாமி மைதானத்திற்கு வெளியே நிகழ்ந்திருக்கிறது. மற்றொரு புறத்தில் RCB அணியினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சி என்பது திட்டமிடப்பட்டபடி நடைபெற்று வருகிறது. இது கிரிக்கெட் ரசிகர்களிடத்திலும் மற்ற IPL ரசிகர்களிடத்திலும் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் விபத்து நேர்ந்து பல கிரிக்கெட் வீரர்கள் இது தொடர்பாக இரங்கல்களை தெரிவித்து வரக்கூடிய நிலையில் 18 ஆண்டுகளுக்கு பிறகாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த வெற்றி பெற்ற நிகழ்வு கொண்டாட்டத்தின் போது தற்போது ஒரு சோக நிகழ்வு என்பது நடைபெற்றிருக்கிறது. அதற்காக அந்த அணி சார்பில் தற்போது வரை எந்த ஒரு வருத்தமோ இரங்கலோ தெரிவிக்காத சூழலில் தற்போது அங்கு நிகழ்ச்சி கொண்டாட்டம் என்பது நடைபெற்று வருவது மற்ற கிரிக்கெட் ரசிகர்களிடத்திலும் பொதுமக்களிடத்திலும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கர்நாடக அரசை பொறுத்தவரை காங்கிரஸ் அங்கு ஆட்சி புரிந்து வருகிறது. இந்த நிலையில் மத்திய அரசு பிஜேபி ஆட்சி புரிந்து வருகிறது. தொடர்ச்சியாக அங்கு எதிர்க்கட்சியாக பிஜேபி செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பிஜேபி சார்பில் தொடர்ச்சியாக பல குற்றச்சாட்டுகள் என்பது முன்வைக்கப்பட்டு வருகிறது. அம்மாநிலத்திற்குரிய பிஜேபி தலைவர்கள் மற்றும் ஸ்போக்ஸ் பர்சன் உள்ளிட்டவர்கள் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அவசர கதியில் இந்த கூட்டம் நடத்துவதற்கான காரணம் என்ன? ஏனெனில் போட்டி நடைபெற்று முடிந்ததற்கு ஒரு நாள் இடைவெளி விட்டு மறுநாள் நடத்தியிருக்கலாம். அப்படி நடத்தியிருந்தால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது முறையாக செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இது போன்ற எந்தவித திட்டமிடலும் இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த பாராட்டு விழா நடத்த வேண்டும் என அவசர கதியில் நடத்தியதற்காகவே இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாக குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார்கள். இதற்கு விளக்கம் அளிக்கும் வகையிலாக மாநிலத்தில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் DK Sivakumar அவர்கள் 5000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். இது துரதிருஷ்டவசமான சம்பவம், இதனை அரசியல் ஆக்க வேண்டாம் என்பதாகவும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மாநில அரசு சார்பில் எந்த அளவிற்காக தீவிர சிகிச்சை என்பதை காயமடைந்தவருக்கு வழங்க முடியுமோ அவை முழுவதுமாக வழங்கப்படும். காயமடைந்தவர்கள் பூர்ண குணமடைவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக தொடர்ச்சியாக நம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய துணை முதல்வர் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னமும் அந்த பெங்களூருவில் இருக்கக்கூடிய சின்னசாமி மைதானத்தில் பதட்டமான சூழலே காணப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.